الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس، أوصيكم ونفسي أولا بتقوى الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: فرضت على الصلوات الخمس. صدق رسوله النبي الكريم. وقال أيضا: الصلاة معراج المؤمنين، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரிதாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், மேலும் இங்கு வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றா கருணையும் என்றென்றும் நீடித்து நிலைக்கட்டும் ஆகுக. ஆமீன். அருமைக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷனஹு தஆலா அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த தீனுல் இஸ்லாத்திற்கான அழைப்பாளியாக அவர்களை அனுப்பி வைத்தான். அந்த பணியை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகச்செம்மையாக செய்தார்கள். அப்படி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த தீன் இஸ்லாமினுடைய அழைப்பு பணியை மேற்கொள்கிற போது பல நேரங்களில் பல இடங்களில் மக்களால் அவர்கள் இன்னல்படுத்தப்பட்டார்கள். சில பேர் சொல்லால் அவர்களை காயப்படுத்தினார்கள். சில பேர் அவர்களை மக்களுக்கு மத்தியில் அவமானப்படுத்தினார்கள்.
இப்படி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தீனுல் இஸ்லாமை பற்றி எடுத்து வைக்கிற போதெல்லாம் அவ்வப்போது நடக்கிற மன சஞ்சலங்களுக்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் படுகிற கவலைக்கும் ஒரு அருமருந்தாக திகழ்ந்தவர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன் ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். வெளியில் எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் அந்த பிரச்சனைகளால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏதேனும் ஒரு மன கஷ்டம், ஏதேனும் ஒரு துன்பம் துயங்களோடு அவர்கள் வீட்டிற்குள் வந்தால் அவர்களை நல்ல சொற்களால் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுக்கு மனதினுடைய நிறைவை தருவார்கள். அவர்களுடைய கவலைகளை சொற்களால் அவர்கள் போக்குவார்கள். எனவே வீட்டிற்குள் ஹதரத் ஹதீஜத்துல் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த விதமான கவலைகளும் அண்டாமல் பார்த்து கொண்டார்கள். வீட்டை விட்டு வெளியே சென்றால் அங்கே மக்கள் தருகிற அந்த கஷ்டங்களுக்கும் மக்கள் தீட்டுகிற அந்த ஏராளமான கடுமையான விஷயங்களுக்கும் தடுப்பாக இருந்தவர்கள் அபூ தாலிப் அவர்கள். வெளியே எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் அந்த பிரச்சனைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அடையக்கூடாது என்பதை அடையாமல் பார்த்து கொள்வதற்கு ஹஜ்ரத் அபூ தாலிப் அவர்கள் இருந்தார்கள். எனவே இரு பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எல்லா விதமான கவலைகளுக்கும் தீனுல் இஸ்லாமில் மென்மேலும் உயர்வதற்கும் காரணமாக இருந்தவர்கள். இப்படி தன் வீட்டிலும் கிடைக்கிற நிம்மதியை தருகிற ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெருமிதத்தோடு கூறுவார்கள், ருஸிக்து ஹுப்பஹா, அன்னவர்களுடைய அன்பு எனக்கு ரிசுக்காக கொடுக்கப்பட்டது. என்னதான் தனக்கு தன்னுடைய வயதை விட மிக மூப்பாக இருந்தவர்கள் இருந்தாலும் நம்பிக்கையோடும் அவர்கள் மீது பாசத்தோடும் கண்ணியத்தோடும் நடத்தினார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இப்படி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிற வேளையில் அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சுமார் 52 வயதுகள் இருக்கிற போது அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் மறைகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகுந்த கவலை அந்த நேரத்தில் இருந்தது.
அதோடு இன்னும் சில மாதங்கள் கழித்து வெளியில் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை தடுப்பவராக இருந்த அபூ தாலிப் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா மரணத்தை தருகிறான். அவர்களும் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். இரண்டு பெருமக்கள் தன்னுடைய வாழ்வில் கவலைகளை போக்குபவர்களாகவும் தனக்கு பாதுகாவலர்களாகவும் இருந்த இரண்டு நபர்களையும் அல்லாஹு தஆலா எடுத்துக்கொண்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வீட்டிலும் கவலையை போக்குகிற நபர்கள் இல்லை, வெளியிலும் பாதுகாக்கக்கூடிய நபர்களும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகுந்த கவலைக்கு உண்டாகினார்கள். இதற்கு பின்னர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழைப்பு பணியை விடாமல் மேலும் அவர்கள் தாயிஃப் நகரை நோக்கி சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தீனுல் இஸ்லாமை பரப்ப தாயிஃப் நகருக்கு சென்றபோது அங்கு சின்ன சின்ன சிறுவர்களால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடிக்கப்பட்டார்கள். தங்களுக்கு மத்தியில் தீனை பரப்ப வந்த அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த மக்கள் கொடுத்த பரிசு இரத்தமும் அடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரு பெருமக்கள் எந்த அளவிற்கு விட்டு செல்கிற போது கவலை அடைந்தார்களோ அதைவிட கவலையில் இன்னும் கூடியது தாயிஃப் நகரில் மக்கள் அவர்களை அடித்த போது. சிறுவர்களால் இரத்த ஓட்டத்தில் அடிக்கப்பட்டு வந்த அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியும். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்பார்கள், இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இந்த மக்களை நசுக்கி விடவா? இல்லை, பின்னாட்களில் அவர்கள் இஸ்லாத்தை தழுவுவார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன்போல் இன்று தாயிஃப் நகருக்கு நீங்கள் சென்றால் பார்க்கலாம், ஏராளமான இஸ்லாமியர்கள் மட்டுமே தான் அங்கே இருப்பார்கள். அந்த அளவிற்கு இஸ்லாம் அவர்களுக்கு பரவியது. அருமைக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த கொடுக்கப்பட்ட தாயிஃப் நகரில் கொடுக்கப்பட்ட அந்த இன்னல்கள் மிக கடுமையாக இருந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மென்மேலும் அவர்கள் கடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், கவலையில் உண்டாக்கப்படுகிறார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுபவித்த இந்த கவலைக்குரிய நேரங்களையும் காலங்களையும் கணித்து கூறுவார்கள், அந்த ஆண்டிற்கு ஆமுல் ஹுஸ்ன், மிக கடுமையான கவலைக்குரிய ஆண்டு என்று அவர்கள் பதிவு செய்வார்கள். இரண்டு பெருமக்களும் விட்டுவிட்டு சென்றார்கள். இங்கே மக்களும் அவர்களை அடித்தார்கள், ரத்தத்தோடு அவர்கள் வெளியே வந்தார்கள். இப்படி இருக்கிற வேளையில் தனது ஹபீப் இந்த அளவிற்கு கவலைக்கு உண்டாகினார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த துன்பத்தை அல்லாஹு தஆலா போக்கும் விதமாக தன்னை அழைப்பு பண்ண, தன்னை நேரில் காண்பதற்கு அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு விண்ணேற்ற பயணம் எனும் மிஅராஜ் பயணத்தை தந்தான். அருமைக்குரியவர்களே, பெரும்பான்மையான உலமாக்களுடைய கருத்தின்படி மிஅராஜ் நாம் இருக்கக்கூடிய, நாம் எதிர்நோக்கக்கூடிய ரஜப பிறை 27, இன்று 26, இன்றைய மகரிபுக்கு பின்னால் நடந்த நிகழ்வு என்று கூறுவார்கள். சுமார் ரஜப 27 அன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிஅராஜ் என்னும் விண்ணேற்ற பயணம் நடைபெற்றது. அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா கவலை போக்கும் விதமாக நடந்த இந்த நிகழ்வுக்கு பற்றி ஏராளமான சரியான ஹதீசுகளால், குர்ஆனினுடைய ஆயத்துகளால் மிக தெளிவாக நமக்கு கூறப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அவனது அருள்மறையில் கூறுவான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னவர்களுடைய மாமியினுடைய வீட்டில் இருக்கிற போது கூரையை பிளந்து கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வந்தார்கள். வழக்கம் போல் கதவை திறந்து கதவின் வழியாக வருகிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்று வானிலிருந்து தன்னுடைய வீட்டின் கூரையை பிளந்தவாறு அவர்கள் இறங்கினார்கள். இறங்கியது போதே தெரிந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சாதாரண ஒரு விஷயத்தை கொண்டு வரவில்லை, அவர்கள் மிக மிக மகத்தான விஷயத்தை கொண்டு வந்தார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் உங்களை அவனை நேரில் பார்ப்பதற்காக உங்களை அழைத்து வரச் சொன்னான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வருகிற போது வெறுமனே அவர்கள் மாத்திரம் வரவில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பயணத்திற்கு தேவையான வாகனத்தையும் எடுத்து வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதையும் சொல்லுவார்கள், ஊதீது பில் புராக், நான் புராக்கு கொடுக்கப்பட்டேன். ஒஹிய, அது ஒரு வெண்ணிறமான ஒரு, அது கழுதையை விட அது உயர்ந்ததாகவும் இல்லை, மேலும் அது ஒட்டகத்தை விட குட்டையாகவும் இல்லை, அது மின்னல்களால் எடுக்கப்பட்ட ஒரு வாகனம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அழைத்து வருவதற்கு எந்த வாகனம் சரியாக இருப்பது என்பதற்காக சொர்க்கத்தில் சென்று போய் தேடினார்கள். தேடுகிற போது அங்கே ஏராளமான புராக்குகள் இருந்தது. இங்கே எந்த புராக்கை எடுப்பது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு சந்தேகம் வந்த போது, குழப்பம் வந்தபோது, அங்கே ஒரே ஒரு புராக்கு மாத்திரம் கண்களில் பல நாட்களாக அழுததனுடைய அடையாளம் அதனுடைய முகத்தில் இருந்தது. அந்த புராக்கினுடைய நெற்றியில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும் எழுதியிருந்தது. அந்த புராக்கில் சென்று போய் கேட்டார்கள், ஏன் நீ இப்படி அழுது கொண்டிருக்கிறாய், ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய்? அந்த புராக்கு கூறியது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னின் மீது ஏறி அவர்கள் பிரயாணம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் பல நாட்கள் நான் தவமாய் தவம் இருக்கிறேன் என்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தேர்வு செய்தார்கள் அந்த புராக்கை. அந்த புராக்கு மின்னலால் தயாரிக்கப்பட்ட, ஒளியால் தயாரிக்கப்பட்ட அந்த அந்த வாகனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எடுத்து வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் கூறியது போல் அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல்லாஹ் தஆலா இரவு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். இந்த பிரயாணம் பூமியில் நடைபெற்ற அந்த பிரயாணத்தை பற்றி சொல்லுகிற போது அதற்கு அல் இஸ்ரா, தரைவழி பயணம் என்பார்கள். இந்த தரைவழி பயணத்துக்குத்தான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் புராக் எனும் வாகனத்தை கொண்டு வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஸ்ஜிதில் ஹராமிலிருந்து கிளம்புவதற்கு முன்னால் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நெஞ்சை பிளந்து அவர்களுக்கு அங்கே ஜம்ஜம் தண்ணீரால் அவர்கள் இதயம் சுத்திகரிப்பு நடைபெற்றது. சுமார் மூன்று நேரங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இதயம் சுத்திகரிக்கப்பட்டது. ஒன்று, அவர்கள் பிறந்த போது அவர்கள் சிறுபாலகனாக இருந்த சமயத்தில். இரண்டாவதாக அவர்களுக்கு நுபுவத்து வழங்கிய சமயத்தில். மூன்றாவதாக இதோ இந்த மிஅராஜ் பயணத்தில் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை காண்பதற்கு முன்னால் செய்யப்பட்ட அந்த இதய சுத்திகரிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இதயம் சுத்திகரிக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புராக் எனும் வாகனத்தில் அவர்கள் செல்கிறார்கள். போகிற போதே பலவிதமான பல செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்த்தார்கள். போகிற போதே ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கபரில் நின்று தொழுவதை அவர்கள் பார்த்தார்கள். பின்பு மஸ்ஜிதுல் அக்ஸா என்று நாம் பார்க்கிற பைத்துல் முகத்தஸ், அந்த முகத்தஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய புராக்கின் வாகனத்தை கட்டிவிட்டு அங்கே எல்லா நபிமார்களையும் அல்லாஹு தஆலா ஒன்று கொண்டிருந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் துவங்கி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வரை வந்த எல்லா நபிமார்களும் சுமார் 1,24,000 நபிமார்கள் அங்கே குழுமி இருந்தார்கள். எல்லா நபிமார்களுக்கும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இமாமாக நின்று 2 ரக்காத் நஃபிலை அவர்கள் தொழுதார்கள், தொழ வைத்தார்கள். அங்கே அவர்களை பின்துயர்ந்து எல்லா நபிமார்களும் தொழுதார்கள். இதை வைத்து நமக்கு தெளிவாக தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இமாமுல் அம்பியா, நபிமார்களினுடைய இமாம்கள் என்று சொல்லப்படுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகை நடத்துகிறார்கள். அங்கிருந்து அல்லாஹுவை நேரடியாக பார்ப்பதற்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கூட்டிச் செல்கிறார்கள். 7 வானத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 7 வானத்தை கடந்து அல்லாஹுவை பார்ப்பதற்காக ஒவ்வொரு வானத்தையும் கடக்கிறார்கள். அங்கே அல்லாஹ்வுடைய கிருபையால் ஒவ்வொரு நபிமார்களையும் அவர்கள் சந்திக்கிறார்கள். சுமார் அங்கே 7 வானங்களில் 8 நபிமார்களை சந்தித்தார்கள். நபிமார்களை எல்லாம் சந்தித்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சித்ரத்துல் முன்தஹா என்னும் ஒரு இடத்தில் கொண்டு போய் சேர்த்தார். சித்ரத்துல் முன்தஹா என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தாண்ட முடியாத ஒரு இடம். அல்லாஹு ஜல்லஷனஹு தஆலாவை பார்ப்பதற்கு அனுமதி பெற்ற ஒரே ஒரு நபர் என்றால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாத்திரம்தான். அல்லாஹுவை பார்ப்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் முயற்சித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். கலீமுல்லாஹ், அல்லாஹ்விடம் அதிகமாக பேசக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆசைப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா கூறினார், என்னை நீங்கள் நேருக்கு நேராக கண்கொண்டெல்லாம் பார்க்க முடியாது, இல்லை நான் பார்க்க வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா கூறினார், 30 நாட்கள் நீங்கள் நோன்பு நோற்று என்னை நீங்கள் சந்திக்க வாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் 30 நாட்கள் நோன்புகளை நோக்கிறார்கள். முடித்துவிட்டு மிஸ்வாக் செய்து அல்லாஹ்வை சந்திக்கிறார்கள். செய்துவிட்டு போகிற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு கூறப்படுகிறது, நீங்கள் மிஸ்வாக்கு செய்து விட்டீர்கள், இல்லை நோன்பினுடைய அந்த வாசனம், அதனுடைய ஸ்மெல் எனக்கு மிகவும் விருப்பமானது, அதனோடு வாருங்கள் என்று மீண்டும் ஒரு 10 நாட்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு பிடித்தார்கள். அல்லாஹ்வை சந்திப்பதற்காக மலையின் மேல் ஏறி நின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷனஹு தஆலா கூறினான், என்னை நீங்கள் நேருக்கு நேராக பார்க்க முடியாது, இருந்தாலும் அதுவும் அந்த மலையை பாருங்கள், அந்த மலையில் என்னுடைய ஒளியை நான் தருகிறேன், அந்த மலை பார்த்தும் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நான் என்னை நீங்கள் பார்ப்பதற்கு உங்களால் முடியும். அல்லாஹு தஆலா தன் ஜோதியிலிருந்து ஒரு நூரை அவன் காட்டினான். ஒரே ஒரு நூறினால் ஒட்டுமொத்த மலையும் சுக்குநூறாக போகியது. அது மட்டுமல்ல, ஃபஹர்ர மூசா சஈகா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அப்படியே மயங்கி விழுந்தார்கள். பார்த்துவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், அல்லாஹ்வை கண்கொண்டு பார்ப்பதற்கு நமக்கு சக்தி இல்லை என்பதாக. பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜ் சென்று போய் அல்லாஹ்வை நேருக்கு நேராக பார்த்தார்கள். சித்ரத்துல் முன்தஹாவோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் நின்று கொண்டார்கள். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ரஃப் ரஃப் என்னும் ஒரு வாகனம் கொடுக்கப்பட்டது. அதற்குள்ளே ஏறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை நேருக்கு நேராக பார்த்தார்கள்.
நேருக்கு நேராக பார்த்தது மட்டுமல்ல, தனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொண்டிருந்த மிக கவலையின் காரணமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தஆலா மூன்று பரிசுகளை அல்லாஹு தஆலா தந்திருந்தார். அந்த மூன்று பரிசுகளும் முத்தான மூன்று பரிசுகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதை நமக்கு கூறுகிற போது கூறுவார்கள், நான் மூன்று விஷயங்கள் கொடுக்கப்பட்டேன். ஒன்று அஸ்ஸலாத்துல் ஹம்ஸ், ஐ நேர தொழுகைகள் அங்கே எனக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டாவதாக ஹவாத்திமு சூரத்துல் பக்ரா, சூரத்துல் பக்ராவினுடைய இரண்டு ஆயத்துகள் எனக்கு கொடுக்கப்பட்டது. மூன்றாவதாக யார் எல்லாம் எனது உம்மத்தில் பெரும்பாவங்கள் செய்திருந்தாலும் ஷிர்கை தவிர எல்லா பாவத்திற்கும் நான் மன்னிப்பை வழங்குவேன் என்று அல்லாஹு தஆலா கொடுத்த அந்த உத்தரவாதம். இந்த மூன்று விஷயங்களும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா நேரடியாக கொடுத்த அந்த மூன்று பரிசுகள்: தொழுகை, சூரத்துல் பக்ராவினுடைய இரண்டு ஆயத், யாருக்கெல்லாம் பாவம் செய்திருந்தாலும் பெரும்பாவமோ சிறும்பாவமோ ஷிர்கை தவிர எல்லா பாவத்திற்கும் அல்லாஹு தஆலா தருகிற அந்த மக்ஃபிரத். இந்த மூன்று பரிசுகள். முதலில் தொழுகை. தொழுகையை பற்றி நாம் பார்க்கிற போது நமக்கு தெரியும், ஒவ்வொரு தொழுகைகளுக்கும் அல்லாஹு தஆலா தருகிற சிறப்புகள் வேறு. ஒவ்வொரு தொழுகைகளையும் தொழுவதால் நமக்கு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளை தொழுகிற போதும் ஒவ்வொரு நன்மைகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். இது ஒரு செய்தி. இரண்டாவதாக, இந்த மிஅராஜின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஐநேர தொழுகைகள் கொடுக்கப்படவில்லை, 50 நேர தொழுகைகள் கொடுக்கப்பட்டது. 50 நேர தொழுகைகளை கொடுக்கப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை சந்திக்கிறார்கள். வருகிற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்களுடைய உம்மத்தார்கள் மிகவும் பலகீனமானவர்கள், இதனை செய்வதற்கு 50 வக்துகள் தொழுவதற்கு அவர்களால் முடியாது, மேலும் நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் குறையுங்கள், லேசுபடுத்துங்கள். அல்லாஹ்விடம் சென்றார்கள் மூசா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்தார்கள். கடைசியாக ஐந்தாக குறைக்கப்பட்டது. ஐந்தாக குறைக்கப்பட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், 5 நேர வக்துகளையும் உங்களுடைய உம்மத்தார்களால் தொழ முடியாது, மேலும் நீங்கள் லேசுபடுத்துங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, அல்லாஹ்வை இதற்கு மேலும் நான் பார்ப்பதற்கு வெட்கப்படுகிறேன். இந்த ஐநேர தொழுகைகள் என்னுடைய உம்மத்தார்களுக்கு 50 நேர தொழுகைகளுடைய நன்மைகள் கொடுக்கப்படும் என்றார்கள். அருமைக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த மிஅராஜில் கொடுக்கப்பட்ட மிக பெரும் ஒரு பரிசு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தொழுகை. தொழுகையை பற்றியான நன்மைகள் எவ்வளவோ அதிகம். மானக்கேடான விஷயங்கள், தவறான காரியங்களை விட்டும் நம்மை அது பாதுகாக்கும். நன்மைகளின்பால் நம்முடைய சிந்தனைகளை ஈட்டித் தரும். நாளை அல்லாஹ்வை நேர்கொண்டு பார்ப்பதற்குண்டான பாக்கியங்களை தொழுகைகள் நமக்கு தருகிறது.
எனவே அருமைக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இது போன்ற மிஅராஜினுடைய சம்பவத்தினை எல்லாம் முடித்துவிட்டு ஊருக்குள் வருகிறார்கள். வந்தபோது எந்தவித நேரங்களும் கூடவும் இல்லை, குறையவும் இல்லை. எப்படி சென்றார்களோ அதே போலத்தான் அதே குறித்த நேரத்தில் வந்தார்கள். வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மிஅராஜினுடைய செய்தியை கூறிய போது காஃபிர்கள் எதிர்த்தார்கள். உண்மையான முஃமின்கள் மிக தெளிவாக தென்பட்டார்கள். இந்த மிஅராஜினுடைய சம்பவத்தை வைத்துத்தான் ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சித்தீக் எனும் பட்டமும் வழங்கப்பட்டது. எல்லாவரும் எதிர்த்த போது தான் பார்க்காத செய்திகளையும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்கிற போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள். அவர்களுக்கு சித்தீக் எனும் பெயர் அவர்களுக்கு பெயர் வைக்கப்பட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சங்கைமிக்க இந்த மிஅராஜினுடைய இரவில் நாமும் நம்மால் இயன்ற அளவிற்கான நஃபிலான வணக்கங்களை வணங்குவோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபரலான தொழுகைகளை அன்றாடம் இறைவனுடைய இந்த பள்ளிவாசல் நிறைவேற்றுவதற்குண்டான முழுமையான முயற்சிகள் எடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அல்லாஹு தஆலாவை நேரில் பார்த்தார்களோ அதுபோல நாமும் நாளை அல்லாஹு தஆலாவை பார்ப்பதற்குண்டான முழுமையான நல்ல நசீபை நம் யாவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.